ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினம் என்பது கேப்டன் தான் நினைவுக்கு வருகிறது. குழந்தைகள் தினம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு குழந்தை மனசு படைச்சவர். எல்லார் கூடயும் ஒரு சந்தோஷமாக பேசக்கூடிய ஒரு குழந்தை பண்புகள் கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த குழந்தைகள் தினம் என்பது மிக சிறப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான சகல உதவிகளை செய்து கொடுப்பார் கேப்டன் விஜயகாந்த். வழக்கமாக எல்லோரும் செய்வது வேறு, ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்வது அவங்களுக்கு கல்விக்கு தேவையான பணம் மற்றும் அவங்களுக்கு உதவி, அவங்க படித்து ஒரு பட்டம் வாங்கி ஒரு வேலைக்கு போகிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். சிலருக்கு சில விஷயங்கள் தெரிவதில்லை. கேப்டன் விஜயகாந்த் செய்தது இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் அவர் செய்த விஷயங்களை பார்த்தா இவரால் படிக்கப்பட்டு நிறைய பேர்கள் பட்டம் வாங்கி மிகப்பெரிய உயரமான இடத்திலும் இன்றும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்று அந்த குழந்தைகள் தினத்தன்று நாம் நினைவுபடுத்துவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். குழந்தைகள் தினம் என்பது அது ஒரு கேப்டனின் ஒரு சந்தோஷமான ஒரு தினமாக நாம் கொண்டாடப்படுகிறது. குழந்தையின் மனதில் இறைவனை காணலாம். எப்படின்னா அந்த சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் ஒரு அன்பான ஒரு குணம். கேப்டன் விஜயகாந்துக்கும் அந்த பண்பு உண்டு.